என் பேர் அனந்த நாராயணன். நான் வந்து மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலம், ஆதி சூஷ்ம சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ராகுகேதுக்கு வெகு காலமாக வந்து பரிகாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ராஜராஜ சோழன் கூட முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேணின்னு போயிட்டு ஜெயிச்ச உடனே 96 ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய்விளக்கேற்றுன்னு கல்வெட்டுகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தான் நான் இருக்கேன். அதனால் ராகுகேது பற்றி நான் பேசுகிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். குடும்ப ரீதியாகவும் சரி உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய பேச்சு எங்கே போனாலும் ஜெயிக்கும். அந்த மாதிரியா நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் உற்சாகமாக வளம் வருவீங்க. கொஞ்சம் கம்பீரமாக வளம் வரக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. ராகுகேதுவை பற்றி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. நம்ம வந்து ராகு அப்படின்றது ஆன்டி கிளாக் வைஸ், எல்லா கிரகமும் ஒரு மாதிரி சுற்றுனா இது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். எல்லா கிரகத்துக்கும் வீடு இருக்குது அப்படின்னா ராகுகேதுக்கு வீடு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டோட பலன் தரும் இப்படின்ற மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. அப்போ ராகு கேதுன்னு இருந்தாலே நமக்கு தோஷம், பிரச்சனை அப்படின்னு இருக்குது. இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ராகு மாதிரி வந்து யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னும் இருக்குது. அப்போ கேது வந்து 12ஆம் வீட்டிலேருந்து அடுத்த பிறவி கிடையாது. அவர் வந்து ஆலயங்கள், அது வந்து கேது சம்மந்தப்பட்ட டாக்டர் அவங்களுக்கெல்லாம் நல்லது, அவங்கெல்லாம் கேது சம்மந்தப்பட்டால் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ இது வந்து இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பலன் தரும், எந்த நட்சத்திர காலில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா ஜோதிடர்களுடைய பொதுவான கணிப்பு. அப்போ நம்ம வந்து இதை இன்னும் எப்படி புரிஞ்சுக்கிறது, ராகு கேது இன்னும் எப்படி, அது மட்டும் இல்லாமல் காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க. ராகுலேருந்து கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்தால் அதுக்கு பேர் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ காலசர்ப்ப தோஷம் இருந்தால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ இந்த காலசர்ப்ப தோஷத்தை வச்சு பார்க்கும் பொழுது எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்குள்ளே, அதாவது ராகு வந்து எந்த ராசியிலேருந்து இருந்தால் அந்த காலசர்ப்ப தோஷம் எந்த ராசியில் இருந்தால் நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றதுக்கும் பல விளக்கங்கள் இருக்குது. அதுக்கு தனி பேரே உண்டு. இப்போ லக்னம் 1ஆம் இடத்துல ராகு இருந்து 7ஆம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர்.
அதே வந்து 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துல கேது இருந்தால், 2ஆம் இடத்துல ராகு இருந்து 8ஆம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு கார்கோடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு வாசுகி காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு இருந்து 10ஆம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு சங்கல்ப காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 5ஆம் இடத்துல ராகு இருந்து 11ஆம் இடத்துல கேது இருந்தால் பத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 6ஆம் இடத்துல ராகு இருந்து 12ஆம் இடத்துல கேது இருந்தால் மகாபத்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். 7ஆம் இடத்துல ராகு இருந்து 1ஆம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு தக்ஷக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 8ஆம் இடத்துல ராகு இருந்து 2ஆம் இடத்துல கேது இருந்தால் அதுக்கு குளிகை காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 9ஆம் இடத்துல ராகு இருந்து 3ஆம் இடத்துல கேது இருந்தால் சங்கசூட காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி 10ஆம் இடத்துல ராகு இருந்து 4ஆம் இடத்துல கேது இருந்தால் கடக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அது மாதிரி 11ல் ராகு இருந்து 5ல் கேது இருந்தால் அதுக்கு விஸ்தார காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 12ல் ராகு இருந்து 6ல் கேது இருந்தால் சேஷனாக காலசர்ப்ப தோஷம்னு பேர். சரி, இப்படி வந்து காலசர்ப்ப தோஷம் இந்த இடத்துல இருந்தால் அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ 1ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 7ல் இருக்கக்கூடிய கேது, இதுக்கு வந்து அனந்த காலசர்ப்ப தோஷம்னு பேர். இது என்ன பண்ணுன்னா, வாழ்க்கையில் நம்ம வெற்றிகள் இருக்குல்ல, அது ரொம்ப போராடி அந்த வெற்றியை அடைய வேண்டியதாக இருக்கும். ரொம்ப போராடி வெற்றியை அடையிறவங்களுக்கு என்ன தெரியுமா முக்கியமான விஷயம் ஏற்படுறது? பயங்கரமான திறமை இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த திறமையும் கொடுத்து அந்த வெற்றியும், அந்த திறமையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த வெற்றியும் கொடுக்கறது ராகு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேதுன்றது நமக்கு கெடுதல் மட்டும் பண்ணுறதில்ல, கெடுதல் மூலமாக நமக்கு விதி பயனை அனுபவிக்க வைக்கிறதா சொல்கிறாங்க. விதி ரூபாய நமக அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். இருந்த போதிலும் நம்ம இந்த ராகு கேது அப்படின்ற நிழல் கிரகங்கள், நம்ம நிழல் நம்மளோட தானே வரும், நம்ம நிழல் நம்மளோட வரும் அப்படின்ற மாதிரி தான் நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க இந்த ஜென்மத்தில் அவங்க என்னென்ன விஷயங்களில் வந்து கஷ்டப்படணுமோ, என்னென்ன விஷயங்களை அனுபவிக்கணுமோ, இதெல்லாம் ராகு கேது தான் நம்ம கொடுக்கறது. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், அங்கே பாருங்கள் சார், அவர் வந்து யாருக்கும் நல்லது பண்ணுறதில்ல, நான் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறேன் சொல்லுவாங்க, நான் தினமும் 6 வேளை குளிக்கிறேன், பூஜை பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரியே நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், நான் நல்லவனாக தான் இருக்கேன், என்னால் யாருக்கும் கெடுதல் கிடையாது, நான் நேர்மையாக சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் வந்து கஷ்டப்படுறேன், ஆனால் பாருங்கள் அவன் அவ்வளோ அநியாயம் பண்ணுறான், அவ்வளோ ஊழல் பண்ணுறான், அவ்வளோ காசு வச்சுருக்கான், அவன் மட்டும் நல்லா இருக்கான், அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு மட்டும் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து அவருக்கு அவர் அது மாதிரி அனுபவிக்கிறது ராகு அவருக்கு நல்லா இருக்கும். இதுதான் காரணம். அதே அந்த ராகு அந்த பீரியடு போயிடுதுன்னு வச்சிங்களேன், திரும்ப அவங்களே கஷ்டப்படுறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏதான ஒரு வகையில் கஷ்டம் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க நல்லா இருக்காது, இல்லை ஒய்ஃபு கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், இல்லாட்டினா ஒரு சிலர் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், ஒரு சிலர் மாட்டிக்க வேண்டி வரும். இதை பின்னால் அனுபவிப்பாங்க, நம்ம அதை பார்ப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கை ஒரு ஸ்ட்ரீம் லைன் மாதிரி நீட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ராகு கேது அப்படின்றது வந்து இது மாதிரி ஒரு சில விஷயங்களை ஒருத்தர் கொடுக்கறதும் பின்னால் வந்து அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதும் இதே ராகு கேது தான். ஸோ அதனால் வந்து நம்ம ராகு கேது அப்படின்றதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எந்த மாதிரி இடத்துல இருக்குது, நமக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிட்டு அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்குது. இப்போது சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஒருத்தருக்கு வந்து ராகுகேதுவே தோஷம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கலை, பூர்வ ஜென்ம இது கடன் அதெல்லாம் சொல்லுவாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். அவங்களுக்கு வந்து அனந்த விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருந்தால் போதும். ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கெல்லாம் அவங்க விரதம் இருந்து நாகரை பூஜை பண்ணாலே கண்டிப்பாக ஒரே வருஷத்தில் அவங்க குழந்தை பிறந்துடும். இது வந்து சிம்பிள் லாஜிக். இது வந்து எந்த நீங்கள் ஜாதகமே பார்க்க வேணாம், யார்கிட்டையுமே போக வேணாம். உங்கள் குழந்தையில பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து அந்த மாதிரி அந்த நான் சொல்கிற மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம், அதுக்கு வந்து அனந்த விரதம்னு பேர். அனந்தன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷ விரதம் இருந்தாலே நீங்கள் அதுலேருந்து பிரச்சனைலேருந்து விடுபட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த ஆதிசேஷனை வழிபட்டாலே ராகுகே தோஷங்கள்லேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஸோ அதனால் பொதுவாக வந்து இப்போ இதெல்லாம் பாம்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. பாம்பு இதுக்கெல்லாம் பயங்கர சயின்டிஃபிக்கலான விளக்கமே இருக்குது. பாம்பு சுருண்டு படுத்திருக்கா மாதிரி உள்ளதான் நம்ம மூளை. நமக்கு வந்து சூரியன்ட்டேருந்து கிடைக்கிறது சோல், நம்மளுடைய ஆத்மா, நமக்கு இருக்கக்கூடிய உயிர் அப்படின்னு வச்சுக்க. உடம்பு கொடுக்கறது இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். சரி, இந்த உடம்பு இருக்குது, ஆத்மா இருக்குது, இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது, அதான் அதுக்கு பேர் மனசுன்னு சொல்லுவோம். இந்த மனசை கொடுக்கறது சந்திரன் சுற்றிகிட்டே வருது. ஸோ இந்த மூணுமே இருக்குது. இந்த மூணுலேயும் உண்டான விஷயங்களை வந்து நமக்கு எப்படி கிரகிச்சு கொடுக்கறதுக்கு, அதாவது இப்போ எப்படி டிவி இருக்குது, இங்கேருந்து ஒளி அலைகள் வருது, அதை வந்து நம்ம டிவியில் படமாக பார்க்க முடியாது, கண்ணுக்கு தெரியாத ஒளி அலைகள் வருது, அதை படமாக நம்ம காமிக்கிற சிப்பு வந்து அந்த டிவிக்குள்ளே இருக்குது, இல்லை ஃபோனில் இருக்குது.
ஃபோனில் அப்படி இருந்தால் நம்ம இப்போ எல்லார்ட்டையும் பேசுகிறோம். அப்போல்லாம் எந்த விதமான தொடர்பு இல்லை, ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி வச்சுருக்கோம். எங்கேயோ இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம், அவங்க பேச நம்ம தெளிவாக கேட்குது, இல்லை அவங்கள பார்க்க முடியுது, அதெல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம மூளைன்றது ஒரு சிப்பு. அந்த மூளை எப்படி தெரியுமா இருக்கும்? பாம்பு சுருண்டு படுத்திருந்தா அப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இதெல்லாம் ஒரு கிளிம்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு அடையாளம். அதனால் இதெல்லாம் இது செயல்படுறதுக்கு இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றது சிவஞான போதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தொடர்ந்து நமக்கு சொல்கிறதுக்கு. சிவஞான போதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சென்சஸ் இருக்குல்ல, பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, சுவைக்கிறது, தொடு உணர்ச்சின்னு இருக்குது. இந்த அஞ்சும் இருக்கு இல்லையா, உடம்புல 96 விஷயமா வியாபிக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் சிவஞான போதம். அது என்னென்ன அதெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் உங்களுக்கு போர் அடிக்கிறது சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அமைதி நிம்மதி எங்கே இருக்கோ அங்கே என்ன அடுத்து என்ன கிடைக்கும்? சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் லக்ஷ்மி கடாட்சம். ஸோ அதனால் அமைதியும் நிம்மதியும் முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களை நீங்கள் வளமாக வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் வெளில போராட முடியும். உங்களுக்கு வெளியில் வந்து எல்லா விஷயங்களும் கிடைக்கும். மூஞ்சில் தேஜஸ் இருக்கும். உங்களை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு காரியம் செஞ்சு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த அமைதியும் நிம்மதியும் நமக்கு தேவைப்படுறது. இதை தான் வந்து நம்ம தேடணும். இதுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் நம்ம ஒரு வாழ்க்கையில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாலே பண்ண முடியும். அதுக்கு உதவக்கூடியதான் இந்த ராகுவும் கேதுவும். நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்குது. அதில் வந்து முக்கியமான பெயர்ச்சியாக இந்த ராகுகேது பெயர்ச்சி இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு கிரகமாக இருக்கும்போது ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது. ஸோ ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. ஒவ்வொன்றுக்கும் எதிர் விளைவு ஒன்று இருக்கும். இப்போ 1 அப்படின்றது நம்மளை குறிக்கும், 7ன்றது நம்மளுடைய துணைவரை பார்ட்னரை குறிக்கும். அப்போ 1ன்றது ராகு, 7ன்றது கேதுன்னு இருந்தால் அப்போ அது ரெண்டுக்கும் உண்டான கான்ஃப்ளிக்ஸ் எப்படி வரும்னு யோசிச்சு பாருங்கள். 2ன்றது பொருளாதாரம், 8ன்றது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம். இது ரெண்டுலேயும் ராகு கேது இருந்தால் பொருளாதாரம் ஒரு பக்கம், ஆயுள் ஸ்தானம் ஒரு பக்கம். அந்த பொருளாதாரத்தில் ஃபெயிலியர் ஏற்பட்டு ஆயுள் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நெகட்டிவாக இருந்தால். பாசிட்டிவாக இருந்தால் பொருளாதாரத்தில் நம்மளுடைய பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரைட்டு. இன்னொரு ஒரு விஷயம் உண்டு இதுலேயே, பொருளாதாரம் கிடைக்கும், ஆனால் அது மறைமுகமாக, நான் சொன்னேன் இல்லையா லஞ்சம் அது மாதிரியெல்லாம் மறைமுகமாக கிடைக்கும். அப்போ பின்னால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இப்போ ராகுகேதுன்றது இந்த மாதிரி நமக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்கிறது. அந்த ராகுகேது பயிற்சி வர 2025வது வருஷம் 5ஆம் மாதம் 18ஆம் தேதி, அதாவது 18/5/2025 அன்னைக்கு பயிற்சி ஆறுது. ஸோ இது பயிற்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில் 9 பாதங்கள் இருக்குது. நட்சத்திரங்கள் 3ன்னா கூட பாதங்களாக நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. 9 பாதங்கள் இருக்குது ஒரு ராசியில். அப்போது இந்த 9 பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போகிறார். அதனால் ஒரு பாதங்களுக்கு 2 மாதம்னா 18 மாதம் இவர் வந்து கும்ப ராசியில் பயணப்பட போகிறார். அதனால் வந்து இந்த பயிற்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆறார்.
கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசி கேது பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்தில் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துலையும் 180 டிகிரியில் இருக்கும் கரெக்டாக. ராகுலேருந்து 180 டிகிரி, அந்த 180 டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, 360 டிகிரி, அதில் சரி பாதி 180. அந்த 180 டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால் இப்படி எடுத்திங்கன்னா தராசு மாதிரி ஒரு ஜாதகத்தை வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கும்பராசி காலபுருஷத்தை 9வது வீடு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த ராகுகேது பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்குறோம். ராகுகேது பெயர்ச்சின்றது 18/5/2025 அப்போது வந்து ராகுகேது பெயர்ச்சி ஆறுது. ஸோ இந்த ராகுகேது வந்து பெயர்ச்சி ஆறுது ஏன் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ராகு உங்கள் ராசிக்கு தான் வரார். உங்களுக்கு இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்தார், உங்களுடைய ராசிக்கு வரார். கேது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தார், உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு, உங்களுக்கு நேரம் 7ஆம் இடத்துக்கு வரார். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, இந்த வர்றதுனால என்ன பலன்கள்ன்றதை நம்ம பீரியட் வைஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்க ராகு பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கேது பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ அதை வைப்ரேட் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு எப்படி நடக்கும் இதை தான் பார்க்க போகிறோம். பார்க்க போனால் உண்மையை சொல்ல போனோம்னா கும்பராசிக்கு இந்த காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். ராகுகேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு தான் வருது, கெடுதல் நினைப்பாங்க. உங்கள் ராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ராசியில் ஏன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால், முதல்ல 5ஆம் மாதம் பயிற்சி ஆகிறார் இல்லையா, அவர் 11ஆம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குரு வந்து உங்கள் ராசிக்கு 2, 11 இதுக்கு அதிபதி. 2ன்றது தனம், 11 லாபம். அப்போ இந்த காலகட்டம் எல்லாமே லாபமான தொட்டாலாம் வெற்றி ஆகும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே ஜெயிக்கும், பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய பேச்சு எங்கே போனாலும் ஜெயிக்கும். அந்த மாதிரியா நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் உற்சாகமாக வலம் வருவீங்க, கொஞ்சம் கம்பீரமாக வலம் வரக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. இதுக்கு அடுத்து அதாவது 11ஆம் மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது உங்களுடைய அந்த அந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது, ராகுவோட நட்சத்திரங்கள் உங்கள் ஜென்மத்தில் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு 5வது வீட்டில் இருக்குது.
அதுக்கடுத்து பாருங்க, 9வது வீட்டில் இருக்குது. 1 5 9. இது வந்து திரிகோணம்னு பேர். நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ராசி சக்கரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 120 டிகிரியில் இருக்கும். இது 120 டிகிரி, அது 120 டிகிரி, இது 120 டிகிரி, 360 டிகிரி. ஸோ இப்படி தான் ஃபேன் சுற்றுது. ஃபேன் சுழற்சி இருக்கு இல்லையா, 3 லீஃப் இருக்குமே, 120 டிகிரியில் இருந்தால் ஃபேன் சுற்றுறது ஈவனாக இருக்கும், கீழே காற்று கிடைக்கும். அந்த டிகிரி மாறிடுச்சுன்னா கிடைக்காது. அதனால் சுழற்சின்னு வரும்பொழுது ஈவனாக அதனால் அதுக்கு பேர் திரிகோணம்னு பேர். இந்த திரிகோணத்தில் ராகு இருக்கிறதுனால பொதுவாகவே கும்பராசிக்கு நல்லது பண்ணுவார் ராகு. அவர் உங்கள் ஜென்மத்தில் வந்து நல்லது பண்ண தான் வந்திருக்கார். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஏற்றம் பெறும். அது மாதிரி குடும்ப சம்பந்தத்தில் வந்து சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். உங்களால் உங்கள் அப்பாவுக்கு வந்து நல்ல காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கும். உங்கள் அப்பாவோட உடல்நிலை எல்லாம் மேம்படும். பல இடங்களுக்கு சுற்றுலா அது மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பல பேர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பாருங்கள் இப்போ எவ்வளோ நல்ல பலன்கள் நடக்குதுன்னு. ஜென்மத்துக்கு ராகு வந்து கவலைப்பட வேண்டாம், அப்படி தான் நம்ம எடுக்கணும். பாருங்கள் இதெல்லாம் நடக்கும் பாருங்கள், அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இதுக்கு அடுத்த காலகட்டம் எப்போ ஜூலை மாதம் 2026லேருந்து நவம்பர் மாதம் 2026 வரைக்கும் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். அப்போ வேலை சம்பந்தமான விஷயங்களால சிறிய தூர பயணங்கள், வேலைக்கு கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை சம்பந்தமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வேலையில் ரொம்ப உற்சாகமான காலகட்டங்களாக இருக்கும், குழப்பங்களாகவும் இருக்கும். இது எடுத்துக்கிறதா அதை எடுத்துக்கிறதா, அது செய்கிறதா அது செய்கிறதா அப்படின்னு பூமி சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கும். சரி, கேது என்ன பண்ண போகிறார்? உங்களுக்கு 7வது வீட்டில் கேது வரார். கேது முதல்ல அஞ்சாம் மாதத்துலேருந்து 7ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு 7வது வீட்டு அதிபதி சூரியன் நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால வீட்டில் குடும்பத்தில் வந்து உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உடல் ரீதியான சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். உஷ்ணம்னு சொல்கிறோம் இல்லையா, உடம்பு சூடுன்னு சொல்கிறோம்ல, நம்ம சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு ஒரு சில ஸ்கின் ட்ரபிள் வரலாம். அவங்களுக்கு வயிறில் ஜெரிமான கோளாறுகள் வரலாம். இதெல்லாம் வந்து கேதுவுனால ஏற்படக்கூடியது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு. இதுக்கு அடுத்த 7ஆம் மாதம் 2 மாதம் தானே, ஆனால் இதுக்கு அடுத்த காலகட்டம் வந்து அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார். அப்போ வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, இது எல்லாத்துலேயும் நல்ல பலன்கள் நடக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடக்கும். மேல் படிப்பு அது மாதிரியான விஷயங்களில் பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிப்பீங்க. இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கும்.
இதுக்கு அடுத்த காலகட்டம் எப்படின்னா மார்ச் மாதம் 2026லேருந்து நவம்பர் மாதம் 2026 வரைக்கும் அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கார்? உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில் இருக்கார், உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் இருக்கார், உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் இருக்கார். ஸோ இந்த காலகட்டங்கள் சூப்பராக இருக்கும் பாரு. உங்களுக்கு இளைய சகோதரர் மூலமாக பாகப்பிரிவினைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து சூப்பராக செட்டில் ஆகும். உங்களுக்கு வந்து நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்கனவே சண்டை சச்சரவுகள் நீங்கி மன மகிழ்ச்சி ஏற்படும். எகைன் சொல்கிறேன், பல பேர் இந்த ராசி இருந்தாங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஒருவேளை அப்போ அப்ளை பண்ணீங்க, இப்போ கிடைச்சும். இதுதான் ஒரு ட்ராவல், ஒரு டைம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத இந்த மாதிரி நம்ம புரிஞ்சிட்டோம்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக என்ஹான்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த பொதுவாக வந்து ராகுகேது பெயர்ச்சி நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் கும்ப ராசியும் ஒன்று. ஆனாலும் ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு, 7ல் வரக்கூடிய கேது ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கொடுப்பார். குடும்பத்தில் வாக்குவாதங்கள்லையும் உங்களுக்கும் மனைவிக்கும் ஒரு சில உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்துவார். ரொம்ப இல்லை, ஆனால் இதை வந்து நீங்கள் அதை வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். மேனேஜபிள்னு சொல்கிறோம் இல்லையா, மேனேஜ் பண்ணிடலாம். அப்போ வந்து நீங்கள் ஒரு அன்பை வச்சு நீங்கள் இந்த காலகட்டம் சரியில்லை, சரி சரி அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிட்டீங்கனால, நேற்றுக்கு சண்டை நேத்தியோட போச்சு, இன்றைக்கி அப்படின்னு இப்படி போனீங்கனாலே அதை தாண்டி வந்துடலாம். ஒன்றும் இப்போ உடம்பு நிலை கோளாறு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே காமிச்சு சரி பண்ணிக்கலாம். அதனால் இல்லாட்டினா நீங்கள் வந்து தொடர் மருத்துவம் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகளையும் நீங்கள் காமிச்சு சரி பண்ணிக்கணும். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த ராகுகேது பெயர்ச்சி நல்லபடியாக இருக்கக்கூடிய ராசிகளில் கும்ப ராசியும் ஒன்றா இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வாழ்க்கை மிக சிறப்பாக அமையணும். உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க ஃபேமிலி ஜோதிடர்கள் கொண்டு போய் காமிங்க. உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, எந்த தசாபதி நடக்குதுன்னு பாருங்க. இந்த கோச்சார பலனை பார்த்துங்க. அப்போ ரெண்டையும் பார்த்தீங்கனாலே வாழ்க்கை நம்ம என்ன பண்ணலாம்னு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். இதெல்லாம் ஆலோசனை தான். அது மாதிரி பிரச்சனை ராகு இதுக்கு பரிகாரங்களும் நீங்கள் பண்ணிக்கலாம். பரிகாரம் பண்ணுறது கூட நம்ம பாமணி மண்ணாடி கிட்ட இருக்க பாமணி நானா சுவாமி கோயிலில் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த சிவன் கோயிலில் ஆதிசேஷன் வந்து கீழே இடுப்பு கீழே வந்து பாம்பு உருவமாகவும் மேலே மனித ரூபமாகவும் வந்து வணங்கியிருக்கார் இங்கே. அதுதான் ராகுவோட உருவம். அந்த உருவத்திலே இருக்கக்கூடிய ஆலயம் இது. அதனால் இங்கே வணங்கும் பொழுது தோஷம் இருந்தால் யோகமாக மாறும் அப்படின்னு சொல்லி பல நாடிகள், அகத்திய நாடி, திரவ நாடி, சப்தரிஷ் நாடி, கௌசிக நாடி, ஸ்கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளோ நாடியில் சொல்லியிருக்கு. ஸோ அதனால் வந்து இங்கே நீங்கள் வணங்கிட்டு இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமைனா கிளம்புற 10 மணிக்கும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கும் வந்தீங்கன்னா அந்த பூஜைகளை நீங்கள் கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு சர்ப்பசுக்தம் அப்போ சொல்லுவோம், சர்ப்பசுக்தம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஜாதகத்திலேயே காலசர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா அவன் சர்ப்பயுக்த ஹோமம் பண்ணணும், அது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஜோதிட இதிலே பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் அப்படின்னு கீரனூர் அவர் எழுதின ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்குது. அதிலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால் எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.